ஆனந்த வணக்கம் சிங்கப்பூர் அன்பர்களே, நண்பர்களே. வரும் ஞாயிற்றுக்கிழமை சிங்கப்பூருக்கு நான் வரேன். ஆமாங்க, ஜனவரி 7ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி மன நிம்மதியுடன் செல்வ செழிப்புடன் ஆனந்தமாக வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில நான் நேரடியாகவே சொல்லித்தரப்போறேன். இதெல்லாம் ப்ராக்டிக்கலி பாசிபிளானா 100% பாசிபிள். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் எண்ணத்தில் எதை விதைக்கிறீர்களோ, அந்த எண்ணத்தில் எதை உற்று கவனிக்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். ஸோ அப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய சில சூட்சமங்களை சொல்லி தந்து, பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய, ஆட் ஆன் பண்ணக்கூடிய சில சீக்கிரட்டை சொல்லி தந்து, டே பை டேவா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டத்தை, நஷ்டத்தை, செல்வ தடைகளை எப்படி சரி செய்யணும், குடும்பத்தில் ஒற்றுமையோட, ஆரோக்கியத்தோட, சுய ஒழுக்கத்தோட வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பயிற்சியை நான் சொல்லித்தரேன்.
நான் டாக்டர் ஆனந்தை வந்து ஆக்சுவலி ஒரு வருஷமாக யூடியூப் மூலியமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தடவை பணவலை கோர்ஸ்க்கு வந்திருந்தேன். அவர் சொன்னதெல்லாம் நான் ரொம்பலாம் ட்ரை பண்ணல, ஒரே ஒரு விஷயம் தான் ட்ரை பண்ணேன். அவ்வளோதான் எனக்கு டைம் இருந்துச்சு. அது எனக்கு நிறைய சக்ஸஸை கொடுத்துச்சு. அதனால் இன்றைக்கி அவருக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக நான் வந்திருந்தேன். ஆமாம். ஸோ ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை தொடர்ச்சியாக செஞ்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் நம்மக்கிட்டேருந்து தான் வருதுன்றதை நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். I'm very happy இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டதுக்கு. முதல்ல குருஜிக்கு நான் thank you சொல்லுவேன். நன்றிகள் கூடி.
வணக்கம், நான் வந்து திலகா. என் பேர் வந்து திலகா. குருஜியோட கோர்ஸ்க்கு வந்ததுனால என்னோட கடன் பிரச்சனையெல்லாம் ஃபுல் எல்லாமே தீர்ந்துருச்சு. 100% தீர்ந்துருச்சு. இத்தனைக்கும் நான் அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து யூடியூப்பில் அவரோட ஸ்பீச் மட்டும் தான் கேட்டேன். அதில் கேட்டு கேட்டே நிறைய மாறுதல் இருந்தது. மலேசியாவில் கோர்ஸ் நடக்குதுன்னு போய் பார்த்தேன். ஒரே தடவை தான் பார்த்தேன். எல்லாமே கிளியர் ஆச்சு. எல்லா பிளாக்கும் கிளியர் ஆச்சு. இப்போ நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். நன்றிகள் கோடி. வணக்கம்.
வரும் ஞாயிற்றுக்கிழமை சிங்கப்பூரில் இது நடக்குது, கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்லாமல் பல அற்புதமான மன நிம்மதியை தரக்கூடிய தியானம், செல்வ மனநிலையை உருவாக்கக்கூடிய மூச்சு பயிற்சிகள், டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஆனந்தமாக வாழக்கூடிய பல ரகசியங்களை அதை கற்றுக்கொள்ளலாம் ஸ்ரீ குபேர தீட்சையுடன். இந்த பயிற்சி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சி. கலந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டின் மிக முக்கியமான ஒரு பரிசு உங்களுக்கு நீங்கள் தரணும்னா இந்த பயிற்சிக்கு வாங்க. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.
வணக்கம். ஸோ வணக்கங்க ஐயா, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம், நன்றிகள். ஸோ நான் நீங்கள் இந்த பயிற்சி நான் மொதல் எடுத்து நான் போய் வீட்டில் எல்லாம் செஞ்சு அந்த பை வாங்கிட்டு போனேன். அந்த பை வாங்கிட்டு போய் நீங்கள் சொன்னது வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நகை வாங்கி வைக்க சொன்னீங்க. நான் முத முதல்ல வாங்கினது ஒரு மூக்குத்தி தான் வாங்கினேன். வாங்கி அந்த மூக்குத்தி நான் அதில் வச்சுட்டு, ஸோ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் அந்த பயிற்சி முறைகள் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த பிறகு நான் என்ன அறியாமலே எனக்கு அந்த பணங்கள் எனக்கு கிடச்சிது. நீங்கள் சொன்ன அந்த நம்பருக்கு அந்த பணங்கள் எல்லாம் என் கையில் கிடச்சிது. ஸோ கிடச்சி நான் ஓனாக சேர்க்கும் போது எனக்கு வந்து பணம் கிடச்சி நான் வச்சு நகைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்னும் மேலும் மேலும் நான் நகைங்களையும் வாங்கினேன். பணமும் எனக்கு நிறையா சேர்ந்தது. ஸோ உங்களுக்கு உண்மையிலேயே மனதார ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றிகள் கோடி.
நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். என்னிலேயே நிறைய மாற்றங்கள், என்னிலேயே நிறைய மாற்றங்கள். தான் நான் மறுபடியும் பயிற்சி வகுப்புக்கு வந்திருக்கிறேன். இது நான் மூன்றாவது தடவையாக வந்திருக்கிறேன். எங்களோட பிஸ்னஸை நான் பெருசாக செய்யணும் என்பது என் ஆசை. அதை நான் என் கனவு சாட்டில் சொன்ன மாதிரி எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் செய்தேன். ஆனால் அதுக்கு இப்போ பெரிய அளவில் செய்கிற அளவுக்கு இடமெல்லாம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நானும் இப்போ வந்ததுலேருந்து மென்மேலும் வளருவேன் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நன்றிகள் கோடி.